கர்ம பதிவை கொண்ட நட்சத்திரம். நல்லா கவனிங்க, விசாகம்ன்றது ராகுவினுடைய கர்ம பதிவை கொண்ட நட்சத்திரம். பூசம், விசாகம், சதயம் இந்த மூன்று நட்சத்திரம். இப்போ விசாக நட்சத்திரத்துல முருகர் பிறந்திருக்காரு. ஓகே, இப்ப அதுக்கும் அவருடைய வாழ்க்கை வரலாறுக்கும் அந்த ராகு கர்மாவுக்கும் ஏதாச்சும் தொடர்பு இருக்கணும் இல்லையா? அப்படி வந்து அவருடைய வாழ்க்கை வரலாறு இல்ல அவருடைய வாழ்க்கையில ஏற்பட்ட அந்த முக்கியமான திருப்பம், அதுக்கும் அந்த ராகு கர்மாவுக்கும் என்ன தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கொஞ்சம் ஆழமா கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேசிக்கான ஒரு விஷயம் புரியும். இந்த விஷயத்தை நான் சொல்றதுக்கு முன்னாடி, இந்த சம்பவத்தை பத்தி நான் சொல்றதுக்கு முன்னாடி முதல்ல ராகுவினுடைய காரகத்துவங்கள் என்னென்ன அப்படின்றத நான் சொல்லிட்டேன் அப்படின்னா அதை இதையும் உங்களால ஈஸியா தொடர்பு படுத்த முடியும். ஓகேங்களா? நல்லா கவனிங்க, இந்த வீடியோ பாக்குறவங்க எல்லாரும் கொஞ்சம் ஆழ்ந்து கவனிங்க. ராகு அப்படின்ற அந்த கிரகத்துக்கான காரகத்துவமான விஷயம் எதுன்னா டிரான்ஸ்போர்ட், வண்டி, வாகனம், பயணம், போக்குவரத்து. இந்த விஷயத்துக்கான கடவுள் யாருன்னு பாத்தீங்கன்னா வந்து ராகு. அதே மாதிரி